அனைத்து தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ITK தன்னார்வலர் சான்றிதழ் பதிவிறக்கம் செய்வதில் தற்பொழுது சில இடர்பாடுகள் உள்ளது. எனவே அந்த இடர்பாடு என்ன, நம்முடைய சான்றிதழை தற்பொழுது டவுன்லோட் செய்யலாமா வேண்டாமா என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம்.
உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் இல்லம் தேடி கல்வி .tnschools.gov.in அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இல்லம் தேடி கல்விக்கான வெப்பேஜ் ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடு கார்னரில் 3 லைன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே சர்டிஃபிகேட் டவுன்லோடுன்னு சொல்லிட்டு வரும். அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோடு அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு: சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய தாங்கள் குறைந்தபட்சம் 3 மாத காலம் தன்னார்வலர்களாக இல்லம் தேடி கல்வியில் சேவை புரிந்திருக்க வேண்டும் சொல்லிட்டு வரும். கீழே வந்து தன்னார்வலர் எண் அப்படின்னு சொல்லி கேட்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியை வந்து இதில் வந்து டைப் பண்ணுங்கள். இப்போ நான் டைப் பண்ணிட்டேன். நீங்கள் வாலண்டியர் ஐடியை டைப் பண்ணோடனே சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா தங்களின் அலைபேசிக்கு அனுப்பப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை உள்ளீடு செய்யவும் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இது வந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஓடிபியை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். இல்லை அப்படின்னா இது வந்து பண்ண முடியாது. அப்போ ஓடிபியை சப்மிட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஓடிபியை சப்மிட் பண்ணுறேன். ஓடிபியை சப்மிட் பண்ண உடனே கீழே சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தோடனே ஓடிபி வெற்றிகரமாக சரிபார்க்கப்பட்டது, ஓகே அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா கீழே சான்றிதழ் பதிவிறக்குவதற்கு இங்கே கிளிக் செய்யவும்னு வரும். அதை சான்றிதழ் பதிவிறக்கிறதுக்கு இங்கே கிளிக் செய்யவும்னுக்கு கீழே சர்டிஃபிகேட் ப்ரிவியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அந்த சர்டிஃபிகேட் ப்ரிவியூவில் உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து காட்டினால் மட்டும் நீங்கள் வந்து சான்றிதழ் பதிவிறக்கிறதுக்கு இங்கே கிளிக் செய்யவும் அப்படிங்கிற கொடுத்துட்டு இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணவும். ஒருவேளை உங்களுக்கு வந்து அது சர்டிஃபிகேட் ப்ரிவியூ வந்து உங்களுக்கு காட்டலை அப்படின்னா நீங்கள் வந்து தயவுசெய்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் செய்ய வேண்டாம். நன்றி.